அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இந்த பூமியிலுங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்குது. அவங்கவுங்க வாழ்க்கை வளர்ச்சிக்காகவும் வாய்ப்புக்காகவும் வேண்டுதல் இருக்குங்க. ஒவ்வொருவருக்கும் மத நம்பிக்கை, வழிபாடு இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் அதிகாலையோ இல்லை வெவ்வேறு நேரங்களிலோ இறைவனை தேடுவது உண்டு, வணங்குவது உண்டு. அவர்களுக்கான வாய்ப்பை தேடி விரதம் இருப்பதும், ஆலயம் தேடி, கோவில் தேடி, மசூதிகள் தேடி செல்வதுண்டு. அப்படித்தான் நாட்டில் எங்கே பார்த்தாலும் மக்கள் பயணிச்சிட்டு இருக்காங்க. இதை மறுக்க முடியாதுங்க. அனைவரும் கடவுளை வேண்டுறாங்க, அவங்களுக்கு தேவையானதை கேட்குறாங்க. இப்போ எடுத்துங்களேன், ஒரு டாக்டர் வந்து தன்னுடைய கிளினிக்கு திறந்து வைக்கும்போதே 4 வியாதிஸ்தர் வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஒரு எலும்பு முறிவு சிகிச்சை நிபுணர் அவருக்கான வேண்டுதல் என்னவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? யாருக்காவது எங்கேயாவது விபத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு விதமாக எலும்பு முறியணும், நம்ம மருத்துவமனைக்கு வரணும்னு அவங்களுடைய வேண்டுதல் இருக்குங்க. சாவை எதிர்பார்த்து சிலர் காத்திருப்பாங்க. தேர் கட்டுறவங்க, தப்படிக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்கள் யாராவது எங்கேயாவது மண்டையை போடணும் அப்படின்னு அவங்களுக்கு மனதில் ஓடிட்டுருக்குங்க. இப்படி நரம்பியல், எலும்பியல், குடலியல் டாக்டர்களும் இப்படி பொது வேலைகளில் ஈடுபடுகிற பொதுமக்களுக்காக பாடுபடுகிற யாவருக்கும் அவங்களுக்கான வாய்ப்பை ஏதாவது ஒரு விதத்தில் எதிர்நோக்கித்தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான வேண்டுதல் கடவுள்கிட்ட அதுவாகத்தான் இருக்கும். இதில் ஒருவருக்கான மைனஸு இன்னொருவருக்கான ப்ளஸ்ஸாக அமையுங்க. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். கடவுள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு அளிக்கும் தன்மையில் தான் ஒரு இறைசக்தி இயங்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
அப்படித்தான் எங்கே பார்த்தாலும் இன்றைய காலகட்டம் அல்ல, உலகம் தோன்றிய நாள் முதலே இந்த மாதிரி ஒரு துன்பத்துக்குத்தான் ஒரு இன்பம், நஷ்டத்துக்குத்தான் ஒரு லாபம், இப்படி வாழ்வியலில் வழக்கமாக இருக்குங்க. ஒன்று எடுத்துக்குங்க. இப்போது நம்மளுடைய பயணத்தில் வந்து ஏதோ ஒன்று நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த நல்லது வந்து பிறருக்கு கெட்டது, பிறருக்கு துன்பம் அளிக்கக்கூடியதாக, பிறருக்கு மகிழ்ச்சி இழக்க செய்யக்கூடியதாக கூட இருக்குங்க. ஆனால் அது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படி பக்கத்து வீடு, கொஞ்சம் தூரத்து வீடு, இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் இடைவெளியில் ஏற்படுற நல்லது கெட்டது, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அனைத்தும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அமையுங்க. இன்றைக்கி நமக்கு நல்லதாக படுறதும் மற்றவங்களுக்கு கெடுதலாக படும், மற்றவங்களுக்கு கெடுதலாக படுறது நமக்கு நன்மையாக படும். இப்படி தாங்க உலக சுழற்சி. ஒவ்வொருடைய மன எண்ணத்துக்கும் மன ஓட்டத்துக்கும் அவங்கவுங்க சிந்தனைக்கும் தகுந்தபடி அவங்களுக்கான வாய்ப்புகள் அமையுதுங்க. ஒரு வக்கீலுக்கு வந்துங்க மக்கள் பிரச்சனையோடவே வாழணும், அப்போ தான் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு வருவாங்க, நமக்கு அதில் 4 பணம் கிடைக்குன்னு அவங்களுடைய வேண்டுதல். ஒரு பெயிண்டர் எடுத்துக்குங்க, வீடு பழசாகணும், அதற்கு நமக்கு பெயிண்ட் அடிக்க நமக்கு கூப்பிடணும்னு அவங்க நினப்பு. ஒரு வாகனம் கட்டும் தொழிலாளர் எடுத்துங்க, 4 புது வண்டி கட்டணும், பழைய வண்டி வரணும், அதை நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய எண்ணம். ஒரு விற்பனையாளர் எடுத்துங்க, கோழி விற்கிறவன் கோழி துணி வாங்குறதுக்கு மக்கள் வரணும்னா எங்கேயாவது 4 இலை உழுகணும்னு அவங்க நினப்பு. பட்டாசு விற்கிறவன் எங்கேயாவது செத்தாத்தான் மனுஷன் நம்மள்கிட்ட வந்து வெடி வாங்குவான்னு அவன் நினப்பு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு வேண்டுதலோட பயணிக்கிறாங்க.
இந்த பயணத்தை கடவுள் அங்கீகரிக்கிறார்னு நம்ம நினச்சிக்கலாம், வேறு ஒன்றும் நினைக்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் இந்த மாதிரி இயற்பியல் வாழ்வியல் நடக்கலைன்னா வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லைங்க. அதனால் மனிதர்கள் சிந்தைக்குள்ளே விளையிற யாவுமே சிறப்பு தாங்க. ஒரு தோல்வி இல்லாமல் ஒரு வெற்றி இல்லை, ஒரு நட்டம் இல்லாமல் ஒரு லாபம் இல்லை, ஒரு கஷ்டம் இல்லாமல் ஒரு இஷ்டம் இல்லை. இப்படி இரவு இல்லாமல் பகல் இல்லை, துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை. வாழ்வியல் நம்ம யதார்த்தமாக எடுத்து வாழணுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம முழுமையாக யோசித்து ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா எல்லா நன்மைக்கே என நமக்கு புலப்படுங்க. ஆம் சொந்தங்களே, வாழ்வியல் எதுலேயும் எது வந்தாலும் வருந்தாதிகள். நாளை என்ற ஒன்று நிச்சயம் உண்டு. அதில் என்ன அற்புதம் வேணாலும் நிகழலாம். நம்பிக்கையோடு இருங்கள், நலம் பெறலாம். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.